நூல் கருத்துரை செய்வதற்கு மதுரை நாகமலை புதுக்கோட்டை நாடார் மகாஜன சங்க ச.வெள்ளைச்சாமி நாடார் கல்லூரியின் தமிழ்துறை உதவி பேராசிரியர் முனைவர் சொ.கோதை ஈசுவரி அம்மா அவர்கள் அவர்கள் எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களினுடைய மழைமான் என்ற நூல் குறித்து பேச உள்ளார். அவர்களை நூல் குறித்து பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குலையமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளலார் திருவடியிலே சரணம். திருச்சிற்றம்பலம். இனிய ஒரு மாலை பொழுதிலே இங்கு இணைந்திருக்கக்கூடிய அன்பான இதயங்களுக்கும் இவ்வரிய தருணத்தினை கொடுத்து மகிழ்வித்திருக்கின்ற அஞ்சிறைத்தும்பி இலக்கிய வட்டம் விருதுநகர் குழு சார்ந்த அன்பர்களுக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எழுத்தாளர் ராமகிருஷ்ணன் ஐயா அவர்களுடைய மழைமான் என்ற நூலில் இருந்து பத்து சிறுகதைகள் குறித்து இப்பொழுது நான் உணர்ந்த கருத்துக்களை, என் மனதில் தோன்றிய உணர்வுகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பத்து சிறுகதைகள் உள்ளன. முதல் சிறுகதையாக புலப்படாத பறவை என்று ஒரு சிறுகதை இருக்கிறது. இந்த பத்து சிறுகதைகள் குறித்துமே ஒரு ஒட்டுமொத்தமான ஒரு விமர்சனம் இந்த புத்தகத்தின் பின்பகுதியிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இக்கதைகள் எளிய மனிதர்களின் அன்றாட வாழ்க்கை எந்த நிமிடத்திலும் திசை திரும்பி விடக்கூடியது என்பதை அடையாளம் காட்டுகின்றன என்று ஒட்டுமொத்தமான ஒரு விமர்சனம் கொடுத்திருக்கிறார்கள். மேலும் மனிதர்களை மீட்சி கொள்ளச் செய்ய நிறைய கதைகள் தேவைப்படுகின்றன என்கிறார் கனேடிய எழுத்தாளரான மார்கரெட் அட்வுட். பிற மனிதர்களுடைய வாழ்க்கை அனுபவங்களை கதைகளாக நாம் கேட்கும் பொழுது நம் வாழ்க்கைக்கும் அவை பல நேரங்களில் கைகொடுத்து உதவுகின்றன. அந்த வகையிலே முதல் சிறுகதையாக புலப்படாத பறவை என்று ஒரு கதை தொடங்குகிறது. ஐயா மிக சிறந்த ஒரு இயற்கை ஆர்வலர். அதை இந்த கதையிலே மிக தெளிவாகவே நமக்கு புலப்படுத்துகிறார். இந்த பறவை கதை தொடங்கும் பொழுது பறவை பிடிபட்டது, உடனே கிளம்பி வரவும் என்று ஒரு தந்தி வருகிறது. அதுவும் இரவு மணி பத்து முப்பதுக்கு வருகிறது. அதை ஆஹ் பவன்பூர் வனத்துறை, அதாவது பவன்பூரிலிருந்து பம்பாய் இயற்கை வரலாற்று கழக முகவரிக்கு தந்தி வந்திருக்கிறது. அதை சித்தரஞ்சன் என்ற அந்த வன அதிகாரி பெறுகிறார். பெற்றவுடன் அவர் மனதிலே எப்பவும் போல நம்ம ஏற்கனவே நமக்கு இருக்கக்கூடிய இன்னொரு அதிகாரியினுடைய மேசையிலே அதை வைத்து விட்டு காலையில் வந்து பார்த்துக் கொள்வோம் என்று நினைக்கிறார். உடனே அவருக்கு தோன்றுகிறது, பவன்பூர் என்ற அந்த ஊரை பார்த்த உடனேயே நாம் ரொம்ப நீண்ட நெடுங்காலமாக தேடிக்கொண்டிருக்கின்ற ஜோர்டான் என்ற காடை பறவையை பற்றியதாக அது இருக்குமோ, இப்படியெனில் இது மிகவும் முக்கியமான தந்தியாயிற்றே என்று அவர் நினைக்கின்றார். ஆகவே அவர் என்ன செய்கிறார் என்றால், அதை உடனே முக்கியத்துவம் கொடுத்து அதற்கான செயல்பாடுகளை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். ஆகவே அவருக்கு மேலாக இருக்கக்கூடிய இரண்டு வன அலுவலர்களை சந்திக்க அவர் விரும்புகிறார். தாமஸ் பெனிங்டன், மனோகர் ஜோஷி என்ற அந்த இரண்டு அனுபவத்தில் முதிர்ந்த அந்த பறவை அறிஞர்கள், அதாவது பறவை ஆராய்ச்சி அறிஞர்கள், அவர்களை சந்திப்பதற்காக அந்த இரவு நேரத்திலே அவர் கிளம்பி செல்கிறார். அப்படி கிளம்பி செல்லும் பொழுது ஒருவர் ராயல் கிளப்பில் இருப்பார், பெனிங்டன். ஜோஷி வந்து ஒன்பது மணிக்கே உறங்கிவிடக்கூடியவர். இருந்தாலும் நாம் உறக்கத்திலிருந்து எழுப்பியாவது இந்த தகவலை சொல்ல வேண்டும், ஏனெனில் அனைவருக்குமே அந்த பறவையை பார்க்க வேண்டும் என்ற உந்துதல் நீண்ட நெடுங்காலமாக இருக்கிறது என்று ஆசிரியர் குறிப்பிடுகிறார். ஆகவே தொலைபேசி வழியாக செய்தியை தெரிவித்துவிட்டு அவரையும் அழைத்து கொண்டு அந்த ராயல் கிளப்பிற்கு சென்று பெனிங்டனை பார்ப்பதற்காக ஒன்று கூடுகிறார்கள் மூவருமே. அப்படி போகும் பொழுது இவருக்கு அந்த பறவையை தேடி இவருடன் இருந்த மற்ற பறவையாளர்கள் பற்றிய பழைய நினைவுகள் எல்லாம் அவர் மனதில் தோன்றிக் கொண்டே இருக்கிறது. அதிலும் அவருக்கு குலாம் என்ற ஒருவரை பற்றி மிக அதிகமாக மனதிலே நினைவு தோன்றும். ஏனெனில் அவர் மிக விருப்பப்பட்டு இந்த பறவையை நாற்பது ஆண்டு காலம் வரை தேடி இருக்கிறார். அவருடைய அந்த பறவை தேடுதலிலே அவரால் அவருடைய இறப்பு வரை கூட அந்த பறவையை சந்திக்க இயலவில்லையாம். ஆகவே அவர் ஒரு முறை இரண்டாயிரம் நகல் பிரதிகள் அச்சடித்து, அதாவது அந்த பறவையை பற்றி ஓவியர்களிடம் கூறி வரைந்து தர சொல்லி அந்த நகல் பிரதிகளை இரண்டாயிரம் பிரதிகள் அச்சடித்து மலையோர கிராமங்கள் எல்லாவற்றிற்கும் தந்து ஜெர்டான் காடையை யாராவது கண்டால் தகவல் தெரிவிக்கும்படி சொல்லி இருக்கிறார். ஆஹ் அதெல்லாம் இவர் நினைத்து பார்க்கிறார். நினைத்து பார்த்து கொண்டு உம் எப்பொழுதுமே அவர் தேடிக்கொண்டே இருப்பாராம். யாரா பறவைகள் பற்றிய ஆய்வு குறிப்பேடுகள், ஆய்வு தொகுப்புகளில் எங்காவது யாராவது காடையை பார்த்ததாக தகவல் பதிந்திருக்கிறார்களா என்று பார்த்து கொண்டே இருப்பாராம். ஆஹ் ரிப்ளி, வித்யாகர், காட்கில், சலீம் அலி அப்படி பல பலரும் அவருக்காக பெண் பெண்ணார் ஆற்றங்கரை உடைய வடபகுதியில் அந்த பறவையை தேடி அலைந்திருக்கிறார்களாம். ஆனால் யாராலுமே அதை பார்க்க இயலவில்லையாம். குலாம் முகமது ஒரு முறை இமயமலையில் அந்த பறவை இருப்பதாக தகவல் கிடைத்து அங்கும் சென்று பார்த்திருக்கிறார். ஆனால் அது வரகு கோழி வகையைச் சேர்ந்தது என்று தெரிந்தவுடன் பெரிய ஏமாற்றத்திற்கு ஆளானார் என்பதெல்லாம் இந்த சித்தரஞ்சன் என்பவர் கூற்றின் வாயிலாக கதை போக்கு சென்று கொண்டிருக்கிறது. அதற்கும் மேலாக ஆஹ் குலாம் வந்து ஒரு பறவை போலத்தான் வாழ்ந்தார். அதாவது அவர் யாரோடும் அதிகம் பேச மாட்டார், எப்போதாவது தான் கழுத்தை லேசாக ஆட்டி சிரிப்பார். மற்ற நேரங்களில் எல்லாம் கொக்குகளுக்கு இருக்கும் நிதானம் போல தலை கவிழ்ந்த மௌனம் அவரிடம் இருந்து வரும் என்று சொல்கிறார். மேலும் குலாம் முகமது ஒரு முறை பம்பாய் இயற்கையியல் கழகத்தில் செந்தலை வாத்துகளை பற்றி ஒரு சொற்பொழிவை நிகழ்த்துகிறார். அந்த உரையில் அந்த பறவை வேட்டையாடிகளால் எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கப்பட்டது என்பதையும், கல்கத்தா தெருக்களில் எட்டனா காசிற்கு செந்தலை வாத்துக்கள் கூவி கூவி விற்கப்பட்டதையும் ஆஹ் மிகுந்த வருத்தத்திற்கு உணர்ச்சி வசப்பட்டு இந்த சொற்பொழிவில் கூறினார் என்பதையும், மனிதனின் சுயநலம் ஒரு பறவை இனத்தை அடியோடு அழித்து விட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்துக்கு பிறகு செந்தலை வாத்துக்களை காண்பதே அரிதாகி போனது. எதிர்கால தலைமுறையினருக்கு அப்பறவை வெறும் சித்திரம் மட்டுமே, ஒரு பறவை இனம் அழிக்கப்பட்டதற்கு இன்று வரை எந்த எதிர்குரலும் இல்லை என்று குறிப்பிடுகிறார். ஆஹ் மேலும் மிச்சம் இருக்கும் என்று நாங்கள் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு பறவைதான் ஜெர்டான் காடை. அது புதிர புதரடியில் ஒளிந்து வாழும் பறவை. ஆஹ் அப்பறவையை கடைசியாக ஹோவர்ட் பார்த்திருக்கிறார். அதற்கு முன்னே ஜெர்டான் இவர்களை தவிர வேறு ஒருவரின் கண்ணிலும் படவில்லை என்று குறிப்பிடுகிறார். மேலும் நம்பிக்கைதான் பறவையையும் மனிதனையும் ஒன்றிணைக்கும் கோடு, இன்று அக்கோட்டின் நீளம் சுருங்கிக் கொண்டே இருக்கிறது என்று ராமகிருஷ்ணன் ஐயா கதையிலே குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்லாமல் ஒருவேளை நான் ஜெர்டான் காடையை காணாமல் இருந்து போய்விட்டால் அதை நேரில் காணும் எவராக இருந்தாலும் அதன் முன்பாக என் பெயரை ஒரு முறை உரக்க கூறுங்கள் என்று குலாம் கூறியதையெல்லாம் அந்த சித்தரஞ்சன் நினைவு கூறுகிறார். ஏனெனில் அந்த சொற்பொழிவு நிகழ்வில் தான் அவரை அவர் அறிமுகம் செய்து பார்த்து சந்தித்து நண்பர்களாகின்றார்கள். ஆகவே அதை அவர் மறக்காமல் மனதிலே நிலைநிறுத்தி இருக்கின்றார். ஆஹ் அது மட்டும் அல்லாமல் அந்த பம்பாய் இயற்கை வரலாற்று கழகத்திலே அதன் மூலமாகத்தான் இவர் உறுப்பினராகின்றார். மற்ற நண்பர்களையும் அவர் சந்திக்கக்கூடிய நிலை அவருக்கு ஏற்படுகிறது. அது மட்டும் அல்லாமல் இதை சொல்வதற்காகவாவது, குலாமினுடைய பெயரை சொல்வதற்காகவாவது அந்த பவன்பூரில் இருக்கக்கூடிய சித்தாவனம் என்ற இடத்தை சென்று அடைய வேண்டும் என்று அவர் நினைக்கின்றார். ஆகவே தன்னுடைய நண்பர்களை எல்லாம் அழைத்து கொண்டு எப்படியாவது பம்பாயிலிருந்து புறப்பட்டு விட வேண்டும் என்று அஹ் அனைவரையுமே தயார் செய்து கொண்டு பைனாகுலர், குறிப்பேடு, புகைப்பட கருவி, லென்ஸு மற்றும் இறகுகளை பாதுகாக்கும் குடுவை இதையெல்லாம் தன்னுடைய பையிலே தயாராக எடுத்து வைத்துக் கொண்டு அந்த பறவையை சந்திப்பதற்கு கிளம்புகிறார்கள். ஆஹ் இரவுக்குள் நந்தியால் போய்விடலாம் என்று முடிவு செய்கிறார்கள். ஆகவே அதற்காக ஆஹ் தொடர் வண்டியை பிடித்து செல்கிறார்கள். ஆஹ் அதற்கு முன்னால் அந்த பறவை உயிருடன் வேண்டும் என்பதால் அதற்கு எதுவும் ஆகிவிடக் கூடாது என்று பறவை பத்திரம் என்று தந்தி கொடுத்து விடுகிறார்கள். ஆஹ் அதையும் கூட அவர்கள் ஆஹ் மிக வேகமாக செய்கிறார்கள். அந்த தந்தியும் அங்கு சென்று விடுகிறது. எப்படியாவது உயிரோடு காடையை பார்த்து விட வேண்டும், இல்லாவிட்டால் இவ்வளவு முயற்சியும் வீணாகிவிடும் என்று சொல்லிக்கொண்டே கிளம்புகிறார்கள். ஆஹ் அவர்கள் அப்படி சென்று கொண்டிருக்கும் பொழுது அந்த புகைப்பட அந்த புகை புகைத்தொடர் அதாவது தொடர் வண்டியில் அமர்ந்து செல்லும் பொழுது சாளரம் வழியாக வெளி உலகத்தை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு தோணுகிறது, இந்த பம்பை எவ்வளவு தூரம் இந்த பம்பாய் நகரம் மிகுந்த நகரவாசிகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு இதை பற்றி எல்லாம் எந்த கவலையும் இருக்காதல்லவா, நாம் ஒரு பறவையை தேடி இவ்வளவு மைல்கள் கடந்து பார்க்க செல்கிறோம், அதை பற்றி யாருக்கு என்ன கவலை இருக்கக்கூடியது என்று நினைக்கிறார்கள். புறாக்கள், குருவிகள் மற்றும் காகம் இவை மூன்றுமே மனிதர்களிடம் நெருங்கி பழகக்கூடியவையாம். மனிதர்கள் வீசி எறியக்கூடிய உணவைத்தான் அவை உண்கின்றனவாம். நகரவாசிகளுக்கு பறவை என்பது வெறும் சொல் மட்டுமே என்று ஒரு சொற்றொடரை இங்கு ராமகிருஷ்ணன் ஐயா பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதாவது அந்த பறவைகளுக்கும் மனம் என்பது உண்டு, அந்த பறவைகளையும் ஒரு உயிரினமாக கருதும் பாங்கு நகரவாசிகளிடம் அதிக அளவு இல்லை என்ற ஒரு வருத்தம் இதிலே தொனிக்கின்றது. ஆஹ் மேலும் வீசி எறியப்பட்ட மக்கிய ரொட்டி துண்டில் அடர்த்தியாக நெளியும் புழுக்கள் போல் நகரில் ஆட்கள் முண்டியடித்துக் கொண்டிருக்கிறார்கள். மாநகரம் மூச்சு முட்டுகிறது. நல்ல வேளை மரங்களும் பறவைகளும் கடலும் இருக்கிறது, இல்லாவிட்டால் இது ஒரு ராட்சச சுடுகாடுதான் என்று மிக அருமையாக இயந்திரத்தனமான மக்களின் வாழ்க்கையை வர்ணித்திருக்கிறார் ராமகிருஷ்ணன் ஐயா. அது மட்டும் அல்லாமல் அவர்கள் அந்த அஹ் பறவைகள் ஒருபோதும் மின்விளக்கு வெளிச்சத்தை பகலின் ஒளியாக ஏற்றுக்கொள்வதில்லை, அதன் பகல் இரவுகள் இயற்கையின் பகல் இரவுகள் மட்டுமே என்று பறவைகள் அஹ் தான் இருக்கக்கூடிய சூழலுக்கு தன்னை மாற்றிக்கொள்ள திணறுகின்றன என்ற செய்தியை அவர் வெளிப்படுத்துகிறார். இயற்கையாக அவை வாழ்கின்ற சூழல் வேறு, அதை கொண்டு வந்து நாம் வீட்டில் பழக்கும் பொழுது அந்த பறவைகளுக்கு அதை ஏற்றுக்கொண்டு அந்த இடத்தில் அவை வாழ தகுந்தவையாக தன்னை மாற்றிக்கொள்வதில் மிகுந்த ஒரு அஹ் திணறலும் மூச்சு முட்டும் நிலையும் இருக்கிறது என்பதை இந்த கதையிலே அவர் சுட்டிச் செல்கின்றார். மேலும் மேலும் அவர்கள் அனைவரும் சென்று அந்த பறவையை பார்ப்பதற்கான ஒரு முயற்சி அவர்கள் எடுக்கிறார்கள். மதியம் மூன்று மணிக்குள் நந்தியால் சென்று விடலாம், அங்கே வனத்துறை ஆட்கள் வந்து காத்திருப்பார்கள், மாலை அடங்குவதற்குள் ரெட்டப்பள்ளிக்கு போய்விடலாம் என்றெல்லாம் பேசிக்கொண்டே அவர்கள் பயணப்படுகிறார்கள். ஆஹ் அப்படி போகும் பொழுது அவனுக்கு மீண்டும் ஒரு முறை அந்த குலாம் அவர்களின் நினைவு அலைகள் மனதிலே தோன்றுகிறது. கோடிக்கரை சரணாலயத்திற்கு ஒரு தடவை அவர்கள் சென்றிருந்தார்கள். அப்படி போகும் பொழுது அங்கு கிளீட் கிளீட் என்று ஒரு சத்தம் விட்டு விட்டு கேட்டதாம். உடனே குலாம் முகத்தில் சந்தோஷம் மிளிரத் துவங்கியது என்று கூறுகிறார். ஏனென்றால் அந்த கிளீட் கிளீட் என்ற சத்தத்தை கொடுக்கக்கூடிய பறவை உள்ளான் என்றும், இங்கு ஐந்து உள்ளான்கள் பறந்தன என்றும் அந்த ஓசையை வைத்தே அவர் சொல்லக்கூடிய ஆற்றல் பெற்றிருக்கிறார் என்று கதையிலே சுட்டுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஒண்டிமிட்டா வனவிடுதியில் அவர்கள் தங்கியிருந்தபடியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் ஜோர்டான் காடையை தேடி அவர்கள் சென்ற அந்த அனுபவத்தையும் அவர் நினைத்து பார்க்கிறார். அஹ் புதரையே உற்று பார்த்து கொண்டிருந்தால் அதிலிருந்து கௌதாரியோ அல்லது வரகு கோழியோ தான் ஓடி வரும், ஜோர்டான் பறவையை பார்க்க முடியவில்லை என்ற ஒரு வருத்தத்தை குலாம் என்று சொன்னார் என்பதையும், அங்கு இருக்கக்கூடிய யானடி பழங்குடிகளுக்கு இந்த பறவைகளின் இருப்பிடமெல்லாம் நன்றாக தெரியும் என்பதால் அவர்களிடம் இந்த பறவையை காட்டி தகவல் சொல்ல சொல்லி எச்சரித்து விட்டு வருவோம் என்று பார்க்கிறார்கள். அப்படித்தான் காணு என்கின்ற ஒரு ஞானடி பழங்குடி ஒருவர் அறிமுகமாகிறார் குலாமுக்கு. அவரிடம் அஹ் கொடுத்து இந்த மாதிரியான அந்த படத்தை பார்த்தால், இந்த படத்தில் இருக்கக்கூடிய பறவையை பார்த்தால் ஆஹ் சொல்லிவிடுங்கள் என்று சொல்லி கொடுக்கிறார்கள். அவரும் அதை வாங்கிக் கொள்கிறார். ஆனால் அவர் உற்று பார்த்து விட்டு இது நெல நெமிலி என்று சொல்கிறார். இவர் சொல்கின்ற அந்த ஜோர்டான் பெயரை சொல்லாமல் நெல நெமிலி என்று சொல்லவுடன் அவர்கள் ஒரு பெயர் வைத்திருக்கிறார்கள் என்பதை இவர் புரிந்து கொள்கிறார். அது மட்டுமல்லாமல் அங்குதான் இன்னொரு பழங்குடியான ஐடா அறிமுகமாகிறார். அவருக்கும் இது அதிகமாக தெரியும், அவரிடம் கேட்கலாம் என்று சொல்லி இந்த காணுதான் ஐடாவிடம் அவர்களை அறிமுகப்படுத்துகிறார். அந்த ஐடா என்ற பழங்குடிதான் இப்பொழுது தந்தி அனுப்பியிருக்கிறார், பறவை சிக்கி இருக்கிறது உடனே வரவும். ஆகவே இவர்களுக்கு அந்த நினைவுகள் எல்லாம் மனதிலே தோன்றுகிறது. ஆஹ் ஐடாவிற்கு எழுபது வயதிற்கு மேலிருக்கும், உடும்பு போன்ற உடல்வாகு, கை கால்கள் உறுதியாக இருந்தன. ஆறடிக்கும் மேலான உயரத்தில் இருந்தார். தாடைகள் துருத்தி கொண்டிருந்தன. பெரிய உதடுகள், அகன்ற புருவம், சாயம் போன பனியன் ஒன்றினை அணிந்திருந்தார். செம்பட்டையான தலைமயிர்கள் கோரை போல படிய மறுத்து அடர்ந்திருந்தன. அவர் பேசியது கொச்சையான தெலுங்கு, அது ராம் பிரசாத்திற்கு மட்டுமே புரிந்தது என்று குறிப்பிடுகிறார்கள். அஹ் குலாம் ஐடாவிடம் இந்த ஜெர்டான் காடையின் சித்திரத்தை காட்டி இதை பார்த்திருக்கிறாரா என்று கேட்டவுடன் அவர் உடனே அஹ் இது ஆள்காட்டி பறவை என்று சொல்கிறார். குலாமின் முகம் மகிழ்ச்சி ஆகிறது. ஆமாம், இதை எங்கே பார்த்திருக்கிறீர்கள், இதற்கு என்ன பெயர் என்று கேட்டார். இது அடவியுதா என்றார் ஐடா. அடவியுதா என்றால், அடவி என்றால் காடு, யுதா என்றால் ஆள்காட்டி என்று விளக்கி உடன் வந்த அந்த ராம் பிரசாத் என்ற மொழிபெயர்ப்பாளர் சொல்கிறார். அடவியுதாவை எங்கே பார்த்திருக்கிறீர்கள் என்று குலாம் கேட்டதற்கு இதை போட்டுவால் கிராமத்தின் பக்கம் கண்டிருப்பதாகவும், மழை காலத்தில் மட்டும்தான் பார்க்க முடியும், ஏதாவது சிறு சப்தம் கேட்டால் கூட ஓடிப்போய் புதருக்குள் மறைந்து விடும், அதனால் கல்வி கோடி என்றும் சொல்வார்கள் என்றார் ஐடா. எப்பாவது பார்க்கும் பொழுது அதற்கான அந்த நாட்கள் வரும் பொழுது எங்களுக்கு தகவல் கொடுங்கள் என்று சொல்லிவிட்டு வருகிறார்கள். அப்போது யார் எப்பொழுது பறவை எப்போது யார் கண்ணில் படும் என்று யாருக்குமே தெரியாது. அது பிரசவ வழி போல் திடீரென தோன்றக்கூடியது என்று ஐடா விளக்கத்தை அழகாக சொல்கிறார். அதற்கு அவர்கள் ஒண்டிமிட்டா வனவிடுதிக்கு திரும்பி வந்தார்கள். அவர் ஒரு நம்பிக்கையுடன் இருக்கிறார் குலாம் அவரை பார்த்து பேசியதிலிருந்து. ஆகவே அன்றைக்கு அவர் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்ததாகவும் ஆஹ் பாடெல்லாம் பாடிக்கொண்டு மனம் விட்டு பாடிக்கொண்டு அவர் மிகுந்த மகிழ்ச்சியுடன் அவர் தூங்கியதாகவும் சொல்லி சித்தரஞ்சன். அதற்கு அடுத்ததாக நந்தியால் ரயில்வே ஸ்டேஷனுக்கு அவர்கள் வந்திறங்கும் போது மணி நாலாகி இருந்தது. ரயில் நிலையத்தில் அதிக ஆட்கள் இல்லை. வனத்துறைக்கு எப்படி செல்வது என்று பார்க்கும் பொழுது அவருடைய தந்தி கிடைத்ததா என்று தெரியவில்லை. ஆகவே அழைத்து செல்ல யாரும் வரவில்லை. எனவே அங்கு இருக்கக்கூடிய ஒரு மாட்டு வண்டியை தயார் செய்து கொண்டு அந்த மாட்டு வண்டியிலேயே போகிற போகிறார்கள். ரெட்டப்பள்ளிக்கு போகிறார்கள். அந்த ரெட்டப்பள்ளியில் இருக்கக்கூடிய அலுவலகத்திற்கு போகும் பொழுது அங்கு ஒரு சமையல்காரன் இருக்கிறான். அவன் கையில் ஒரு கோழியை உரித்து கொண்டு நின்று கொண்டிருக்கிறான். ஆஹ் இவர்கள் போய் பார்த்தவுடன் அவன் அப்படியே கோழியை கீழே போட்டு விட்டு சல்யூட் அடிக்கிறான். அடிச்ச உடனே ரேஞ்சர் சுப்பாராவ் இப்போதுதான் காட்டிற்குள் போயிருப்பதாக அவன் சொல்கிறான். ஜோஷி அந்த ஆளிடம், நாங்கள் கொடுத்த தந்தி கிடைத்ததா என்று தெலுங்கில் கேட்டார். தந்தி எல்லாம் தெரியாது சார், தந்தி கொண்டு வருகிற ஆள் பொண்டாட்டி ஊருக்கு போயிருக்கிறார், நாலு நாள் கழித்துதான் வந்து சேரும் என்று சொன்னவுடன் தங்கள் தந்தி வந்து சேரவில்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொள்கிறார்கள். அதன் பிறகு உம் ரெட்டப்பள்ளி அவசியம் அவசரமாக போக வேண்டும், ஜீப் கிடைக்குமா என்று கேட்கிறார்கள். ஜீப் வேலையாகிவிட்டது, ஆகவே வேலைக்கு விட்டிருக்கிறோம், அது வருவதற்கு ரெண்டு நாள் ஆகும் என்று அவர் சொல்கிறார். சரி, போனாவது வேலை செய்கிறதா என்று பார்த்தால் போனும் அதில் போன் இவ்வளவு நேரம் நாங்கள் தொடர்பு கொண்ட பொழுது ஏன் எடுக்கவில்லை என்று கேட்ட பொழுது ஆஹ் அவர் ரேஞ்சர் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார், போனை எடுக்கக்கூடாது என்று, அதனால் நான் எடுக்கவில்லை என்று கூறுகிறான். அதற்கப்புறமாக அவர்கள் சுப்பாராவ் வரும் வரை காத்திருப்பதை தவிர வேறு வழி இல்லை என்று காத்திருக்கிறார்கள். ஆஹ் அந்த வேலையால் இவர்களுக்கு டீ போட்டு கொடுக்கிறான், அதையும் அவர்கள் அருந்துகிறார்கள். அது மட்டும் அல்லாமல் ஆஹ் வனத்துறை ரேஞ்சர் சுப்பாராவ் வந்து சேர்ந்த போது இரவு ஆகிவிடுகிறது. ஆஹ் கொசுக்கடிக்கு இடையில அவங்க உட்கார்ந்துருக்காங்க. கிளம்பி போகலாமா அப்படின்னு கேட்கும்போது மழை தொடங்கி விடுகிறது. இந்த மழையில மலை மேல ஏறுறது ரொம்ப சிக்கலான ஒரு நிலை. திடீர்னு வந்து நிறைய இயற்கை சீற்றங்கள்லாம் ஏற்படும். அதனால போக வேண்டாம், கடுமழையா இது வந்து அடுத்து தொடர ஆரம்பிச்சிடும், அதனால இதுல போய் சிக்க வேண்டாம், காலையில போங்க அப்படின்னு சொல்லி மரமெல்லாம் முறிஞ்சு வழியில விழுந்தா நீங்க போறது ரொம்ப அஹ் கடினமாகிவிடும் அப்படின்னு அவர் சொல்றாரு. சரி, என்ன செய்வது, பைக்கிலும் நம்மளால பயணம் செய்யறது சிரமம், ஜீப் இருந்தாலாவது போக முடியும், ஜீப்பும் இல்லை, அதனால கியர் பிரச்சனையால அதை விட்டுருக்கேன் வேலைக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. சொன்ன உடனே சரி பரவாயில்ல, இங்கே தங்கிட்டு காலையில போவோம் அப்படின்னு சொல்லி மூணு பேருமே அங்கு தங்குகிறார்கள். அப்பொழுது கோழி குழம்பும் ராகி ரொட்டியும் அந்த சமையல்காரன் சமைத்து கொடுக்கிறான். அதை அவர்கள் அஹ் அருந்தி அஹ் உண்டு விட்டு அஹ் ஓய்வெடுக்கிறார்கள். காட்டில் பெய்யும் மழை அச்சமூட்டக்கூடியது. ஓங்காரத்துடன் காற்று மழையோடு சேர்ந்து கொண்டது. சட்டென மின்சாரம் போய் அவர்கள் அமர்ந்திருந்த இடத்தை இருள் கவ்வி கொண்டது என்று கூறுகிறார்கள். இந்த மழை அப்படிங்கிறதுனால மின்சாரம் தடைபடுகிறது அப்படிங்கிறதை குறிப்பிடுகிறார்கள். அதற்கடுத்ததாக விடியற் காலையிலே அவர்களுக்கு ஆஹ் போக வேண்டும் என்று நினைத்துக் கொண்டே படுத்திருக்கும் பொழுது சித்தரஞ்சனுக்கு மீண்டும் அந்த குலாமுடன் அந்த இடத்திற்கு முன்பு ஒரு தடவை வந்த நினைவுகள் எல்லாம் மீண்டும் வருகின்றன. அவற்றை அந்த நினைவிலே கரவெட்டி என்ற வனவாசி ரயிலடியிலேயே ஆஹ் குலாமுக்கும் இவருக்கும் சொல்லியிருந்தார்களாம். காட்டிற்குள் நடக்கையில் வழியில் யாரோ நம்மோடு பேசுவது போலவே இருக்கும், அது வெறும் திறமை, காடு அப்படி நம்மோடு விளையாடும், நீங்கள் பதில் சொன்னால் மாட்டிக்கொண்டு விடுவீர்கள், மௌனமாக வாருங்கள் என்று சொன்னானாம். ஆகவே அவர்களுக்கும் அதே போல ஒரு ஓசையெல்லாம் கேட்டதாகவும் அதை கடந்துதான் அவர்கள் மலை கிராமத்திற்கு போனார்கள் என்றும் ஆஹ் ஐடா வந்து இவர்கள் வருகை வருகைக்காக காத்திருந்ததையும் கூறுகிறார்கள். குலாம் உற்சாகத்தோடு கேட்கிறார், காடையை நிச்சயம் காட்டுவாய் அல்லவா அந்த மழை காலத்தில் என்று கேட்டவுடன் ஆஹ் பார்க்கலாம், கோட்டுவால் பக்கம் போய் டார்ச் லைட்டோடு பார்த்து வரலாம், ஒருவேளை அடவியில் தான் வந்தாலும் வரக்கூடும் என்று அவர் சொல்கிறாராம். அப்படி அவர்கள் சென்று தேடிய பொழுது மூன்று நாட்கள் அந்த கிராமத்தில் தங்கியபடியே குலாம் காடு முழுவதும் தேடி அலைந்தார். காடையை காண முடியவே இல்லை. ஒவ்வொரு நாளின் பகலிலும் யானடி இனப்பெண்கள் அவர் வைத்திருந்த பறவைகளின் புகைப்படங்களை ஆசையோடு வேடிக்கை பார்த்ததோடு அந்த பறவையை அவர் எங்கே புகைப்படம் எடுத்தார் என்று கேட்டுக்கொண்டிருந்தார்கள். ஒரு பறவையை தேடியா இவ்வளவு தூரம் வந்திருக்கிறீர்கள் என்று வியப்போடு கேட்டாள் ஒரு பெண். குலாம் சிரித்தபடியே ஆமாம் என்று தலையாட்டினார். அதை பார்த்தால் என்ன செய்வீர்கள் என்று அந்த பெண் மறுபடியும் கேட்டார். ஒன்றும் செய்ய மாட்டேன், அமைதியாக குழந்தையை வேடிக்கை பார்ப்பது போல பார்த்து கொண்டே இருப்பேன், அவ்வளவுதான் என்றார். அந்த பெண்ணால் அதை நம்ப முடியவில்லை. நீங்கள் வேட்டைக்காரர் இல்லையா என்று சந்தேகத்துடன் திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டே இருந்தார். நான் பறவைகளை நேசிப்பவன், அதை காண்பதற்காக அலைந்து திரிபவன் என்று உறுதியான குரலில் சொன்னார். ஆஹ் குலாம் முகமதின் ஆஹ் ஏமாற்றம் மிகுந்த ஒரு ஆஹ் வருத்தத்தை கொடுத்ததாகவும், ஆஹ் மலையின் மேலே அவர் இப்பொழுது அவர் உயிரோடு இருந்திருந்தால் இந்த இரவு இப்படி ஓய்வெடுக்காமல் எதையும் எதிர்த்து கொண்டு அந்த மலை மீது அவர் ஏறி இருப்பார் என்றும் சித்தரஞ்சன் நினைத்துக் கொள்கிறான். அது மட்டுமல்லாமல் கூட வந்த இருவருமே குரட்டை விட்டு உறங்க ஆரம்பித்து விடவும் இவனும் குலாம் முகமதுவை நினைத்துக் கொண்டே ஆஹ் ஓய்வெடுக்கின்றான், தூங்கி விடுகின்றான். நாம் வளர வளர நமக்கு பரிச்சயமான பிடித்தமான உலகம் காணாமல் போய்கொண்டே இருக்கிறதே, அது ஏன் என்று அவனுடைய மனதிலே ஒரு கேள்வி தொக்கிய தொக்காக நிற்கிறது. அது மட்டும் அது மட்டும் அல்லாமல் உம் பறவைகளை அவதானித்துக் கொண்டே இருப்பது ஒரு வகை தியானம். அதன் உச்ச நிலையில் பறவையோடு அதை பார்த்து கொண்டிருப்பவனும் இணைந்து பறக்க துவங்கி விடுவான் என்று கவிஞன் யஷ்வந்த கார்வே எழுதியிருப்பது முற்றிலும் உண்மை என்று அஹ் பறவைகள் குறித்த அந்த கருத்தை ராமகிருஷ்ணன் ஐயா பகிர்கிறார்கள். அடுத்ததாக அவர்கள் காலையிலே கிளம்பி அந்த ஐடாவை சென்று பார்க்கிறார்கள். பறவை பிடிபட்டது நிஜமா என்று அவனிடம் கேட்கிறார்கள். ஆம் என்று கூறுகிறான். அந்த பறவையை காமி என்று சொல்கிறார்கள். நீங்கள் பணம் கொடுத்தால் தான் காமிப்பேன் என்று ஐடா கூறுகிறான். பத்து ரூபாயாவது தாருங்கள் என்று கேட்கிறான். ஆகவே அந்த பெனிங்டன் தனது பர்சிலிருந்து ரூபாய் எடுத்து கொடுக்கிறார். கொடுத்த பிறகு அவர்களை அழைத்துக் கொண்டு இரட்டை வரி காடை வாடி போய் சுண்டு கிடந்த ஒரு இடத்தை காட்டுகிறான். அந்த பறவையின் கண்கள் திறக்கவில்லை. இதுதானா எண்பது ஆண்டுகளுக்கு மேலாக எவர் கண்ணிலும் படாமல் ஒளிந்து வாழ்ந்த பறவை என்று சித்தரஞ்சன் குனிந்து பறவையை தொட்டு பார்க்கிறான். வெது வெதுப்பாக வெப்பம் இருக்கிறது.
கோதையம்மா நிறைவு. கோதையம்மா நிறைவு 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 இருபது நிமிடம்
அப்படியா?
நிறைவு.
சரிங்க சரிங்க. அந்த பறவை வந்து இறந்து விடுகிறது. அந்த பறவையினுடைய இறப்பை தாங்கிக் கொள்ள இயலவில்லை சித்தரஞ்சனுக்கு. ஆகவே அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், அந்த பறவையின் காதிலே குலாம் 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 என்று அவருடைய நண்பரின் பெயரை சொல்லிவிட்டு அந்த பறவை இறந்து விட்டது என்று அதை பம்பாயில் இருக்கக்கூடிய அஹ் அவர்களுடைய அலுவலகத்திலே ஆஹ் அனைவரும் பார்ப்பதற்காக பாடம் செய்து வைப்பதற்கு எடுத்து சென்று விடுகிறார்கள். அதற்கு பிறகு இருபத்தி மூணு ஆண்டுகள் கழித்து அஹ் பாலகொண்டா வனப்பாதையில பைக்ல போறவருக்கு முன்னாடி அந்த பறவை காட்சி தருகிறது. அது அந்த பறவைதான் என்பதை தெரியாமலேயே அவர் கேமராவில் படம் எடுத்துக் கொள்கிறார். அந்த பறவையும் தான் இருப்பதை வெளி உலகத்துக்கு காட்டவில்லை. அதை எடுத்தவருக்கும் அது என்ன பறவை என்று தெரியவில்லை என்று கதையை மிக அருமையாக முடித்து செல்கிறார். ஐயா, ஒரு கதையே இவ்வளவு அருமையாக இருக்கிறது, மிச்சம் ஒன்பது கதைகள் மிகச் சிறந்த ஒரு கதைகளாக இருக்கிறது. தலைப்புகளை மட்டும் குறிப்பிட்டு செல்கிறேன். விரும்பி கேட்டவள், ஆஹ் சினிமா பாடல் கேட்கக்கூடிய பெண்களின் மனநிலையை சொல்லியிருக்கிறார். அவன் பெயர் முக்கியம் இல்லை. அதிலே என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், ஆஹ் ஒரு மார்க்கெட்ல ஒரு பெண்ணுக்கு நடக்கக்கூடிய முத்தமிடும் நிகழ்வு, அது எதிர்பாராமல் நடக்கின்றது, அதை அவள் மனம் எப்படி எதிர்கொள்கிறது என்பதை. மழைமான் என்ற இந்த புத்தகத்தினுடைய தலைப்பையே கொண்ட ஒரு கதை. அதை வந்து ஒரு முதியவர் அவருடைய மன ஓட்டத்தை மிக அருமையாக அதிலே கொண்டு செல்கிறார். முதுமை வரும்பொழுது மனத்தடுமாற்றம் எப்படி இருக்கும் என்பதை மழைமானில் நாம் மனதிலிருந்து உணரலாம். வெறும் பிரார்த்தனை என்ற ஒரு கதை, ஐந்தாவது கதை. அதிலே ஒரு கணவன் குடும்பத்தை சரியாக கவனிக்காமல் குடிகாரராக இருந்தால் அந்த குடும்பம் என்ன சூழலுக்கு ஆளாகும் என்பதை சொல்லி இருக்கிறார். எதிர்கோணம் என்ற ஒரு கதை. அந்த எதிர்கோணம் என்ற கதையிலே கேமராவில் படம் பிடிக்கக்கூடிய ஒருத்தரினுடைய ஆசை அவருடைய குடும்ப சூழலால் எவ்வளவு தூரம் பாதிப்படைகிறது என்பதை கருவாக கொண்டு எழுதியிருக்கிறார். இன்னொரு ஞாயிற்றுக்கிழமை என்ற ஒரு கதை. இந்த இன்னொரு ஞாயிற்றுக்கிழமையில் வேலையில்லாத பட்டதாரிகள் ஞாயிற்றுக்கிழமை எவ்வாறு கடத்துகிறார்கள், உணவிற்காக எப்படியெல்லாம் சென்று அலைபடுகிறார்கள், அவமானப்படுகிறார்கள் என்பதை மிக அருமையாக அதிலே செல்கிறார். ஓலைக்கிளி என்ற ஒரு கதை. நாம் சொந்த ஊரை மற விட்டு விட்டு பிழைக்க வந்த ஊரிலே இருக்கிறோம். அப்ப சொந்த ஊரில் நடக்கக்கூடிய பல நிகழ்வுகளை பார்க்க ஆசைப்படுவோம். அவர்கள் எவ்வாறு நமக்கு உதவுகிறார்கள் ஊர்க்காரர்கள் என்பதை ஓலைக்கிளி கூறுகிறார். மழையாடல் என்ற ஒரு ஒன்பதாவது கதை. அந்த மழையாடல் கதையிலே புத்த விகாரத்திலே இளம் பெண் துறவிகள் மழை குறித்து தங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்கிறார்கள். அது மிகவும் சிறப்பாக இருந்தது. தூய வெளிச்சம் என்ற ஒரு பத்தாவது கதை. அந்த தூய வெளிச்சம் என்ற ஒரு கதையிலே ஆஹ் என்ன செய்தி என்று பார்த்தால், உம் அந்த ஒரு மனிதன் ஒரு வீட்டின் அழகை பார்த்து ஊரிலே இருந்த பெரிய மனிதனுடைய வீட்டை பார்த்து ஆசைப்பட்டது. அந்த வீட்டிலே அவன் களவு செய்தது. அந்த வீட்டுக்காரர் இறந்தவுடன் அந்த வீடு எப்படி பங்கு போடப்பட்டது என்பதையெல்லாம் பார்த்து அதிலிருந்து தூக்கி வீசப்பட்ட ஒரு கல்லை எடுத்து தன்னுடைய அஹ் சட்டைப்பையில வைத்துக் கொண்டு அந்த வீட்டை தன்னுடைய ஆதர்சமாகவே மன்னித்துக் கொண்டு இதை அதிக அழகாக அதிலே சுட்டிச் செல்கிறார். இந்த அருமையான ஒரு வாய்ப்பினை எனக்கு வழங்கியமைக்கு மிக்க நன்றி. இந்த மழைமான் என்ற கதையை அனைவரும் படிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மிக்க நன்றி.
நன்றிங்கம்மா. மிக அழகாக அந்த கதையில் வருகின்ற இயற்கை இயற்கை மீதான நேசத்தை சொல்லுகின்ற அந்த கதை மிக அழகாக அம்மா அவர்கள் எடுத்துரைத்து பேசினார்கள். கூடுதலாக அந்த கதை முழுவதுமாக நமக்கு வந்தடைகின்ற வகையில் அவருடைய கதை சொல்லுதல் அமைந்திருந்தது. நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து.